வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில எண்களை நாம் வைத்திருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நம்ம வந்து முட்டு சந்தில போய் முட்டின மாதிரியே சில விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என்ன அப்படின்ற ஒரு விஷயமே புரியாது. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த மாதிரி எண்களை நாம் வந்து பயன்படுத்த நம்மளுடைய வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கிறது. இதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற நம்பரை நாம் வந்து பயன்படுத்தினா கொஞ்சம் நன்றாக இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கும். இது பெரிய பெரிய வியாபாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இதற்குள்ள வந்து போகும். அப்போ இந்த எண்களை நாம் எந்த இடத்துல வைக்க வேண்டும் என்பதா இதுல முக்கியமான ஒரு விஷயம். அப்ப எண்களை நாம் எந்த இடத்துல வைத்து அதை நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். அப்ப பயன்படுத்தும் போதுதான் நம்மளுக்கு அந்த விஷயம் நம்மளுக்கு வேலை செய்யும். அதுவும் நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நாம் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். இப்படி இந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற நம்பர் நல்ல நம்பர் தான். அப்ப அந்த ஜாதகருக்கு அந்த நம்பர் அங்க வேலை செய்யுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அனைத்தையுமே நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. எல்லாமே நம்மளை தேடி வரும். நல்ல விஷயமும் நம்மளை தான் தேடி வரும், கெட்ட விஷயமும் நம்மளை தேடி வரும். அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்தினால் நல்லதும் நம்மளை தான் தேடி வரும், கெட்ட விஷயமும் நம்மளை தேடித்தான் வரும். அப்ப இந்த நம்பர் நமக்கு உண்டான நம்பரா, நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய நம்பரா அப்படின்றது நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம இதை தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ நம்ம வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இரண்டு விஷயங்களுமே நம்மளை தேடித்தான் வரும். அப்போ அதையெல்லாம் நம்ம பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் தான் நம்ம நம்பர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்ததாக தொண்ணூத்தி மூணு அப்படின்ற நம்பர் நம்ம வந்து பயன்படுத்தலாம், நல்ல நம்பர் தான். அப்ப தொண்ணூத்தி மூணு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வந்தா இங்க வந்து சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அதை நம்ம முடிவு செய்யணும். ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுத்தோம் வச்சோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுக்கக்கூடாது. இப்ப தொண்ணூத்தி மூணு அப்படின்ற நம்பர் ஆரம்பம் அப்படின்னு இருக்குது அப்படின்னாக்கும் அதுவும் நல்ல நம்பர் தான். அப்ப அதுல இருக்கக்கூடிய அவர்கள் முதல்ல பயன்படுத்தக்கூடிய நம்பர் தொழில் ஸ்தானத்துல நம்ம எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப ஒருவருடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அவருக்கு தொழில் ஸ்தானத்தை வந்து நம்ம வலுப்படுத்தி கொடுக்கணும்.
இப்போ வந்து ஒருத்தருக்கு சொத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கும் அந்த சொத்து ஸ்தானத்தை நம்ம வந்து வலுப்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த சொத்து பிரச்சனைகள் அவர்களுக்கு தீர்வு பெறும். அதே மாதிரிதான் ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி எண்களை நாம் பொருத்தினா அவர்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும். அப்ப ஏதோ ஒரு நல்ல நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்து கொடுத்தோம் அப்படின்னாக்கும் அந்த நம்பர் அவர்களுக்கு பாதகமாகவும் வேலை செய்யும். அப்ப ஜாதகத்தை வச்சுதான் ஒருத்தருக்கு நல்ல எண்களா இல்லது அவர்களுக்கு சரியில்லாத நம்பர்களா அப்படின்றத நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். இப்ப ஏதோ ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார், சொல்லுங்க சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்பர்களை தயவு செய்து எடுக்க வேண்டாம். இப்படித்தான் ஒவ்வொரு எண்களையும் சில விஷயங்கள் அங்க உள்ள சூட்சமமாக இருக்கிறது. அதை நாம் எடுத்து பயன்படுத்தும் போதான் அந்த சூட்சமங்கள் நமக்கு வந்து வெளியே வரும். நமக்கு பயனுள்ளதாக இருக்குதா இல்லையான்றதை அங்க பயன்படுத்தும் போதான் நம்மளுக்கு புரிய வரும். இப்படித்தான் இதே எண்பது அப்படின்ற நம்பர் அங்க வந்து நல்ல நம்பர் தான். எண்பது, எண்பத்தி எட்டு இப்படின்ற நம்பர்லாம் நல்ல எண்கள் தான். அப்ப இந்த எண்கள் எல்லாம் எல்லாருக்குமே வேலை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து வேலை செய்யாது. நம் மத்தியம பலன்களை தரும். அதாவது ஒரு ஜாதகத்துல அங்க இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் போது சனி பகவானை நம்ம வந்து பார்க்கும் பொழுது அந்த சனி பகவான் அவர்களுடைய ஜாதகத்துல உச்சத்துல இருந்தாலும் சரி அல்லது நீசத்துல இருந்தாலும் சரி அவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதை நாம் முதல் பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர்களுக்கு எண்பத்தி எட்டு, எண்பது இந்த மாதிரி எண்கள் அங்க வந்து வேலை செய்யுதா இல்லையா என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். இப்ப எண்பத்தெட்டு அப்படின்னா எல்லாருக்குமே சூப்பர் சூப்பர் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாருக்குமே அங்க வேலை செய்யுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லோருக்குமே வேலை செய்யாது. அங்க வந்து எண்பத்தி எட்டு வாங்கினவங்க சில பேர் என்ன பண்றாங்கன்னாக்கும் இந்த எண்பத்தி எட்டு வந்த பிறகு எனக்கு சில ஃபெயிலியர்லாம் நடக்குங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எல்லோருக்குமே அந்த எண்பத்தெட்டு வேலை செய்யுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யவில்லை. அவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை நாம் வந்து முடிவு பண்ண வேண்டும். அப்ப நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நம்பர்களும் இருக்கிறது, கெட்ட நம்பர்களும் இருக்கிறது. அதுல அவர்களுக்கு அந்த ஜாதகருக்கு பயன்படுத்தக்கூடிய ஜாதகருக்கு அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யுமா அப்படின்றத நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம நம்பர்கள் எடுக்கணும். இப்படித்தான் ஒவ்வொரு எண்களையும் இருக்கக்கூடிய சூட்சமங்களை நாம் அறிந்து அதன் பிறகுதான் நம்ம வந்து நம்பர்களாக நம்ம வந்து எடுத்து கொடுக்க வேண்டும். இப்ப எழுபத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
எல்லோருக்குமே சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிறப்பான பலன்களை எல்லோருக்குமே தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல இருக்கணும், அது யாருக்கு பயன்படும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது கெட்ட எண்களும் இருக்கிறது, நல்ல எண்களும் இருக்கிறது. அது அந்த ஜாதகருக்கு எந்த எண்கள் நல்ல எண்களாக வரும் வேண்டும் என்பதை நாம் தான் ஜாதகத்தை வைத்து தீர்மானம் செய்ய வேண்டும். அப்போ ஒரு குழந்தை ஸ்தானத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அவர்களுக்கு ஒரு குழந்தை தாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்றால் அவர்களுக்கு அந்த குழந்தை ஸ்தானத்திற்கு வலுவான எண்களை நாம் எடுத்து அதை பயன்படுத்த அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கணவன் மனைவி இருவர் இருக்கிறாங்க அப்படின்னாக்கும் ஒருவருக்கு நம்ம மாத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கும் இன்னொருவருக்கும் மாற்ற வேண்டும். அப்பதான் அவர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தருக்கு மட்டும் நம்பரை மாத்திட்டோம், இன்னொருத்தருக்கு நம்பர் மாத்தாம இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த இன்னொரு மாத்தாத நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த குடும்பஸ்தானம் இருக்க நல்ல நம்பர்கள் இல்லை அப்படின்னாக்கும் இங்க இந்த நம்பர்களுக்கு இங்க வேலை செய்யாது. அப்போ ஒரு நம்பரை மட்டும் நம்ம மாத்தி பயன்படுத்தணும்னாக்கும் நம்மளுக்கு வேலை செய்யாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருவரும் கணவன் மனைவி இருவருடைய நம்பர்களையும் நாம் எடுத்து ஆய்வு செய்து இருவருக்குமே மாற்ற வேண்டும். அப்பதான் அந்த குடும்பத்துல வந்து இந்த மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயமே நடக்கும். இதுவும் குழந்தைகளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைகள் அவங்க வந்து கல்யாணமாகி போற வரைக்கும் அவர்கள் மாத்திரம்னா மாத்தலாம், மாத்தாம வச்சிருந்தாலும் அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வேண்டும் என்றால் அவர்களுடைய நம்பரை நாம் மாற்றி பயன்படுத்தலாம். ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இருவருமே வந்து அங்க மாத்தி பயன்படுத்தும் போது மட்டும்தான் அந்த மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் நம்பர்கள்ல நம்ம வந்து ரொம்ப விஷயங்கள் இருக்கிறது. நம்ம ஏதோ எடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்லாம் இல்லை. இதையெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து ஆய்வு செய்து எண்களை நாம் தேர்வு செய்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.